இட்லி தோசைக்கு சட்னியாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இது ரொம்ப ஈஸியான டேஸ்டியானதாகவும் இருக்கும். 5 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யலாம். இது பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 பொருளில் 5 நிமிஷத்தில் அருமையாக சைடிஷ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, தக்காளி, கத்தரிக்காய், கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கணும். பாசிப்பருப்பாக இருக்கலாம், இல்லை துவரம் பருப்பாக இருக்கலாம். இது உங்களுடைய சாய்ஸ் தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கணும். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது சிறுசாக தான் கட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போது அதே மாதிரி கத்திரிக்காவும் கட் பண்ணியாச்சு, உருளைக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. தக்காளியை மட்டும் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டாலும் போதும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் ரெண்டாக கீறி போட்டால் போதும். பாசி பருப்பை நம்ம அப்படியே போட்டுடலாம். இப்போது அடுப்பில் நம்ம குக்கரை வச்சாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு 2 தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அடுத்ததாக கத்தரிக்காய் அதையும் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்ச பருப்பையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். காரம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நம்ம உப்பும் போட்டுக்கலாம். இப்போது இதோடு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்கும் போது நம்மளுக்கு என்ன குவான்டிட்டி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஒருவேளை நம்மளுக்கு திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சைடிஷ்க்கு தேவையான எல்லாமே நம்ம இதில் சேர்த்தாச்சு. நம்ம இன்னும் ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். என்ன அப்படின்னா நம்ம இன்னும் அடுப்பையே பற்ற வைக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யலாம், அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. சைடிஷ்க்கு தேவையானது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இனி நம்ம இதை விசில் விடணும். நீங்கள் எதில் மசிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். இப்போ நம்ம குக்கரோட மூடியை போட்டாச்சு. விசில் மட்டும் மாட்டிக்கலாம். இன்னும் 2 விசிலுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது விசில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசையோட மாவு கருப்பு கருப்பாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக இதுதான் ஒரிஜினல் உளுந்த மாவு. அதாவது கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உளுந்து. அந்த கருப்பு உளுந்துக்கு மேலே உள்ள தோலில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ அந்த தோலை எல்லாத்தையும் நீக்காமல் நல்லா க்ளீன் மட்டும் நல்லா பண்ணிவிட்டு அதை அப்படியே போட்டு ஆட்டினோம்னா இந்த மாதிரி மாவு கிடைக்கும். இது வந்து நம்மளுக்கு ஆரோக்கியமானது. வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. இப்போ சூடான கல்லில் நம்ம தோசை ஊற்ற போகிறோம்.
அந்த தோசை ஊற்றும் போது அந்த சுருன்னு ஒரு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அப்பப்பா அந்த வாசமே நம்மளுக்கு தோசை சாப்பிடணுன்ற எண்ணத்தை உண்டாக்கும். இந்த சைடு விசில் அடிச்சிடுச்சு, நம்ம இங்கே தோசை ஊற்றிட்டு இருக்கோம். ஏர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் குக்கரில் வெந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து தக்காளியோட தோல் வந்து தனியாக வந்துடும். ஓகே, ஒட்டாமல் தனியாகவே வந்துடும். உங்களுக்கு நீங்கள் அதை எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். தனியாக ஈஸியாக வந்துடும். லைட்டாக நீங்கள் கிரைண்ட் பண்ணாலே போதும், ரொம்ப மையாக ஆட்ட வேண்டாம். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து கொஞ்சம் கடுகு. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் அதோட கொஞ்சம் ஜீரகம், அடுத்து கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் ஒரு வரமிளகாயை கீறி போட்டுக்கலாம். அதோட சேர்ந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறத இதில் ஊற்றலாம். இதோட நம்ம வடித்து வச்சிருக்க தண்ணியும் கழுவி சேர்த்துக்கலாம். இதை கத்தரிக்காய் தொக்கும்பாங்க, கத்தரிக்காய் கடைசல்பாங்க. நான் கத்தரிக்காய் சட்னி அப்படின்னு தான் சொல்லுவேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது டக்குன்னு செஞ்சிடலாம். 5 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
இட்லி தோசைக்கு இன்ஸ்டண்ட்டாக எப்படி சைடிஷ் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாவின் சுவை அரும்புகள் நாட்டியமாடட்டும்.